ஓம் சக்தி. என் அன்பு குழந்தைகளே, நீங்கள் வாழ்க்கையில் எதை நினைத்து ஏங்கிக் கொண்டிருக்கிறீர்கள் என்பதை உங்கள் சமயபுரம் அம்மா நான் அறிவேன். உங்கள் வாழ்க்கையில் என்றாவது நல்ல மாற்றங்கள் வருமா என்று ஒவ்வொரு நாளும் விடியும் பொழுது உங்கள் மனம் ஏங்கிக் கொண்டிருக்கிறது. உங்கள் மனதில் உள்ள ஏக்கங்கள் யாவுமே நியாயமானதுதான் என்பது எனக்கு தெரியும். ஒவ்வொரு நாளும் உங்கள் மன கவலைகளை என்னிடம் சொல்லி அழும் போதெல்லாம் அதனை என் செவிகள் கேட்டுக்கொண்டுதான் இருக்கின்றது. உங்கள் வாழ்க்கையில் இதுவரை பட்ட கஷ்டங்கள் அனைத்தையுமே நான் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன். ஆனாலும் உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களை நான் கொடுக்கவில்லையே என்று நீங்கள் கேட்பது என் காதில் விழுந்து கொண்டிருக்கின்றது. தங்கமே, தங்கமே, நல்ல மாற்றங்களை உங்கள் வாழ்க்கையில் கொடுப்பதற்காக உங்களைப் போல் நானும் காத்து கொண்டுதான் இருக்கின்றேன். என் பிள்ளைகளுக்கு எப்பொழுதுமே ஏதேதோ நினைத்து கவலைகள் அதிகமாக இருக்கிறது. உங்களுக்கு நான் நல்லதை செய்தால் கூட அந்த நல்லது உங்கள் கண்களுக்கு தெரியவில்லை. நீங்கள் எப்பொழுதுமே ஒரே பாதையில் பயணம் செய்து கொண்டிருக்கிறீர்கள். உங்கள் மனம் ஒன்றை தேடுகிறது, அதைத்தான் அடைய வேண்டும் என்று நீங்கள் ஆசைப்படுகிறீர்கள். ஆனால் உங்கள் மனம் தேடுவது உங்கள் நல்லதுக்கு அல்ல என்பதை உங்கள் அம்மா நான் அறிவேன். அதனால்தான் உங்கள் வாழ்க்கையில் எது நல்லதோ அதை நான் ஒவ்வொரு நாளும் கொடுத்து கொண்டிருக்கின்றேன். நீங்கள் படுகின்ற அனைத்துமே கஷ்டங்கள் என்று நீங்கள் நினைத்து கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் அது அனைத்தும் கஷ்டங்கள் அல்ல. உங்கள் வாழ்க்கையில் வரும் சோதனைகளை கடக்கக்கூடிய பாதை. அந்த பாதையில்தான் நீங்கள் பயணித்துக் கொண்டிருக்கின்றீர்கள். அந்த பாதையை பயணித்து விட்டால் உங்கள் வாழ்க்கையில் எந்த கஷ்டங்களும் உங்களுக்கு தெரியாது. சோதனைகளை போராடத் தெரிந்த என் பிள்ளைகளுக்கு வாழ்க்கை சாதனையாக அமையும். அதுவரை நீங்கள்தான் சற்று பொறுமையாக காத்திருக்க வேண்டும். எப்பொழுதுமே அம்மா எங்களை பொறுமையாக காத்திருங்கள் என்றுதான் சொல்கிறீர்கள். நாங்கள் நினைத்த ஒன்றையுமே நீங்கள் நடத்தி கொடுக்கவில்லையே அம்மா என்று என்னிடம் ஒவ்வொரு நாளும் நீங்கள் கேட்கத்தான் செய்கிறீர்கள். நானும் உங்களுக்கு பதில் சொல்லிக் கொண்டுதான் இருக்கின்றேன். வாழ்க்கையில் நடப்பது எல்லாம் நல்லதாகவே இருக்கும் என்று நீங்கள் நினைக்க வேண்டும். எல்லாவற்றையும் கடந்து கொள்ள பழகிக்கொள்ள வேண்டும். உங்கள் வாழ்க்கையில் நடப்பது யாராலையும் தடுக்க முடியாது. நடந்து முடிந்ததை நினைத்து நீங்கள் வருத்தப்படலாமே தவிர உங்கள் வாழ்க்கையில் இதுவரை நடந்து முடிந்ததை யாராலும் மாற்ற முடியாது. இனி நடக்கப் போவதையும் யாராலும் மாற்ற முடியாது. ஆனால் உங்கள் வாழ்க்கையில் எது நடந்தாலும் சரி, அது அனைத்தையும் உங்களால் கடந்து செல்ல முடியும். கடந்து செல்வதற்கான தன்னம்பிக்கையும் தைரியமும் உங்களிடம் இருக்கிறது. உங்களிடம் தைரியம் இல்லை என்றால் கூட உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சோதனைகளை சந்திக்கும் பொழுது எப்பொழுதுமே தைரியமும் தன்னம்பிக்கையும் தானாக உங்களிடம் வந்துவிடும். பிள்ளைகளே, மற்றவர்கள் கஷ்டத்தில் இருப்பதை கூட உங்களால் பார்க்க முடியாது என்பதை உங்கள் அம்மா நான் அறிவேன். ஒவ்வொரு நாளும் யாராவது கஷ்டத்தில் இருந்தால் கூட அவர்களை பார்த்து, ஐயோ கஷ்டப்படுகிறீர்களே, என்னால் ஆன உதவிகளை உங்களுக்கு நான் செய்கிறேன் என்று நீங்கள் சொல்வதும் அவர்களுக்கு ஓடி ஓடி உதவி செய்வதும் நல்லதுதான். ஏனென்றால் நீங்கள் என் பிள்ளைகள் அல்லவா? நீங்கள் செய்யும் உதவிகள் ஒரு நாள் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் கஷ்டப்படும் பொழுது திரும்பி வரும். நீங்கள் மீள முடியாத துயரத்தில் இருக்கும் பொழுது நீங்கள் செய்த உதவியை உங்களுக்கு யாராவது செய்ய வருவார்கள். அதனால் எப்பொழுதுமே நீங்கள் நீங்களாகவே இருங்கள். உங்களை யாராவது பைத்தியம் என்று சொன்னால் அதை நீங்கள் கண்டு கொள்ளாதீர்கள். நீங்கள் உண்மையைத்தான் பேசிக் கொண்டிருக்கிறீர்கள். இந்த கலியுகத்தில் உண்மையை பேசினால் வாழ்க்கை வாழ முடியுமா? பொய் பேசினால்தான் இந்த உலகத்தையே வெல்ல முடியும் என்று ஒரு சிலர் உங்களிடம் வந்து அறிவுரை சொல்வார்கள். ஆனால் அதனை காதில் வாங்கிக் கொள்ள வேண்டாம். எப்பொழுதுமே உண்மைக்கு மதிப்பு அதிகம். அதனால் உண்மையை சொல்லவே நீங்கள் ஆசைப்படுகிறீர்கள். நீங்கள் சொல்லும் உண்மையும் உங்கள் வாழ்க்கையில் புண்ணியத்தை சேர்க்கும். யாரையும் ஏமாற்றக்கூடாது என்ற எண்ணம் உங்கள் மனதில் இருக்கிறது அல்லவா? அதுவே உங்கள் வாழ்க்கையை சீரமைக்கும். எப்பொழுதுமே என் பிள்ளைகள் நாலு பேருக்கு நல்லது செய்ய வேண்டும், அவர்கள் வாழ்க்கையில் முன்னேறுவதற்கு நான் படிக்கட்டாக இருக்க வேண்டும் என்று எண்ணுகிறீர்கள் அல்லவா? இந்த எண்ணங்களே உங்கள் வாழ்க்கையை உயர்த்தும், உங்கள் வாழ்க்கை தரத்தையும் உயர்த்தும். நீங்கள் நினைத்தது நடக்கவில்லை என்று வருந்தினாலும், நீங்கள் எப்பொழுதுமே ஆசைப்பட்டது கிடைக்கவில்லை என்றாலும் உங்கள் வாழ்க்கைக்கு எது நல்லதோ அது நிச்சயமாக நடக்கும். அதனை நீங்கள் புரிந்து கொண்டால் உங்கள் வாழ்க்கை சொர்க்கமாக இருக்கும்.
சொர்க்கமாக உள்ள வாழ்க்கையை நீங்கள் வாழ வேண்டும் என்று எண்ணினால் எப்பொழுதுமே எதை நினைத்தும் கவலைப்படக்கூடாது. எது நடந்தாலும் அதனை கடந்து செல்ல வேண்டும் என்று எண்ணினாலே போதும். உங்கள் வாழ்க்கையில் துக்கத்திற்கும் துயரத்திற்கும் வாய்ப்பே கிடையாது. உங்கள் அம்மா நான் இருக்கிறேன். சமயபுரம் அம்மா என்று அழைத்தால் நான் ஓடோடி வந்து விடுவேன். என் பிள்ளைகளின் கண்ணில் கண்ணீர் வந்தால் கூட அதனை நிச்சயமாக நான் மாற்றுவேன். என் பிள்ளைகளின் வாழ்க்கை தரத்தை உயர்த்த நல்ல வழிகளை நான் காட்டுவேன். நீங்கள் எப்பொழுதுமே மகிழ்ச்சியாக இருப்பீர்கள் என் தங்க பிள்ளைகளே.